ஹலோ குட்டீஸ், நம்ம இப்போ ராமர் பற்றியும் ஸ்ரீ ரங்கநாதரை பற்றியும் பார்க்கலாமா? பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன் எப்போவுமே பரமபதத்தில் தான் எழுதியிருப்பார். அப்போ அந்த மாதிரி இருக்கிற பொழுது அங்கேருந்து திருப்பார்கடல்லையும் வந்து சயன திருக்கோலத்தில் இருப்பார். ஏன் அப்படின்னா தேவர்கள் எல்லாருமே காலங்கார்த்தால அந்த உஷஸ் நேரம்னு சொல்லுவாள், அந்த நேரத்தில் எல்லாருமே திருப்பாற்கடலில் வந்து பெருமாளை சேவிப்பாள். அந்த மாதிரி சேவிக்கிற பொழுது பிரம்மா மற்ற தேவர்கள் எல்லாரும் வந்து சேவிச்சுன்னு இருக்கா. அப்படி சேவிச்சுன்னு இருக்கிற பொழுது பிரம்மாவுக்கு ஆஹா, இந்த பெருமாளை நம்ம சத்தியலோகத்தில் ஏழை பண்ணி நம்ம ஆராதனை பண்ணணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ஆசை வந்தது. உடனே அவர் தபஸ் பண்ணி பெருமாளை தன்னுடைய சத்தியலோகத்துக்கு ஏழை பண்ணிட்டு போய் தினம் ஆராதனை பண்ணிட்டு எல்லாம் ரொம்பவும் நல்ல அனுஷ்டானத்தோட எப்படி ஆராதனை பண்ணணுமோ அப்படியெல்லாம் சந்தோஷமாக டெய்லி ஆராதனை பண்ணிட்டு இருக்கார். அப்படி பண்ணிட்டு இருக்கிற பொழுது இக்ஷ்வாகு வம்சத்தில் அந்த இக்ஷ்வாகு அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜா வந்து அயோத்தி ஆண்டுன்னு இருந்தார். அப்படி ஆண்டுன்னு இருக்கிற பொழுது அவர் தபோ வலிமையில தினம் வந்து பிரம்மாவை போய் சத்தியலோகத்தில் போய் பேசிட்டு ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டு வருவாராம். அப்படி இருந்துட்டு இருக்கிற பொழுது ஒரு நாள் பிரம்மா பெருமாளுக்கு ஆராதனை பண்ணுறத பார்த்துட்டார். பார்த்த பொழுது அவருக்கு ஒரே ஆசை, ஆஹா இந்த பெருமாளை நம்ம அயோத்தியில் ஏழை பண்ணணும், நம்மளும் ஆராதனை பண்ணணும்னு அந்த இக்ஷ்வாகுக்கு ஒரு சந்தோஷமாக அவரும் நினைக்கிறார். அப்படி நினைக்கிறத பிரம்மா கிட்டையும் சொல்கிறார். சொன்னதுக்கப்புறம் அவர் சொன்னார், இதெல்லாம் தபஸ் இருந்தால் தான்ப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். இருந்தாலும் அந்த இக்ஷ்வாகு மன்னனும் பிரம்மாவும் எப்போவுமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பான்னு சொன்னேன் இல்லையா? அப்போது அந்த மாதிரி இருக்கிற பொழுது க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒன்று கேட்டால் தரமாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா? உடனே என்ன பண்ண, சரின்னு பிரம்மாவும் சம்பாதம் பண்ணிட்டு அந்த இக்ஷ்வாகு மன்னர்கிட்ட பெருமாளை ஏழை பண்ணி கொடுக்குறார். கொடுத்துட்டு நீ வந்து இதை சரயு நதி கரையில் தான் இந்த பெருமாளை நீ ஏழை பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுற. சரின்னுட்டு அயோத்திக்கு பக்கத்தில் தானே இந்த சரயு ஓடின்னு இருக்கு, அயோத்தியில் இந்த பெருமாளை ஏழை பண்ணிடுறார் இக்ஷ்வாகு. இக்ஷ்வாகுக்கு அப்புறம் மனு, அதுக்கப்புறம் நிறைய அரசர்கள், அதுக்கப்புறம் தசரதர் ஆண்டுன்னு இருக்கார். அந்த தசரத சக்கரவர்த்தி ஆண்டுன்னு இருக்கிற பொழுது இவருக்கு பெரும் இவருக்கு குழந்தை இல்லைங்கிறதுனால இவர் யாகம் பண்ணி புத்திர காமிஷ்டி யாகம் பண்ணி எல்லாம் பண்றார். அப்படி பண்ற பொழுது பெருமாள் ஏற்கனவே இந்த தேவர்கள்லாம் என்ன பண்ணியிருக்கா, இந்த ராவணனுடைய அட்டகாசம் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பாற்கடல்ல போய் முறையிட்டு இருந்திருக்கா. அப்போ சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் பெருமாள். அப்போ இந்த சமயம் எப்போ வரும்னு பார்த்துட்டு இருந்துட்டோ இந்த தசரத மகாராஜாக்கு யாகத்திலிருந்து பாயசம் கிடைக்கிறது. பாயசத்தை தசரத மகாராஜா 3 தேவிகளுக்கும் கொடுக்கிறார். அதில் தான் ஸ்ரீராமர் அவதாரம் பண்றார். இந்த ஸ்ரீராமர் அவதாரம் பண்ணிட்டோ அவ குலதெய்வம் யாரு? இக்ஷ்வாகு குலதனம் ரங்கநாதர் தானே. அப்ப தசரத மகாராஜா ஆராதனை பண்ணிட்டு இருக்கிற பொழுது இவருக்கும் பெருமாள் ஆராதனை பண்ற வயசு வருது. உடனே ராமரும் ஆராதனை பண்ணிட்டு இருக்கார் ஸ்ரீ ரங்கநாதரை. இப்படி பண்ணிட்டு இருந்ததுக்கப்புறம் என்ன ஆகுது, ராவண சம்ஹாரம் பண்றதுக்கோசரம் தானே அவதாரமே பண்ணியிருக்கார். உடனே அந்த ராவண சம்ஹாரம் பண்ணிட்டோ அந்த ராவண சம்ஹாரம் பண்றதுக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணினாலோ, எல்லாரும் ஹெல்ப் பண்ணியிருக்கா இல்லையா? ஆஞ்சநேயர் பண்ணியிருக்கார், சுக்ரீவன் பண்ணியிருக்கார், அதுக்கப்புறம் விபீஷணன் பண்ணியிருக்கார். இப்படி எல்லாரும் பண்ணினாலும் எல்லாருக்குமே கிஃப்ட் கொடுக்கணும் இல்லையா? நம்ம எல்லாம் கிஃப்ட் கொடுப்போம் இல்லையா, தானே யாரான ஹெல்ப் பண்ணினா. அந்த மாதிரி ராமரும் என்ன பண்ணியிருக்கார், எல்லாருக்கும் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சார். நினைச்சிட்டு இருக்கிற பொழுது இவர் ராவண சம்ஹாரம் முடிஞ்சு திருப்பி அயோத்திக்கு வந்து பட்டாபிஷேகம் பண்ணிட்டு எல்லாருக்கும் பரிசு கொடுக்குறார். கொடுத்துட்டு இருக்கிற பொழுது விபீஷணனுக்கு தன்னுடைய குல தெய்வம் யாரு, ஸ்ரீ ரங்கநாத பெருமாள். அந்த ரங்கநாதரையே பரிசா கொடுக்கிறார் விபீஷணனுக்கு. கொடுத்த உடனே விபீஷணனுக்கு சந்தோஷமான சந்தோஷம். விபீஷணன் எதுவுமே கேட்கல, எனக்கு இது வேணும் அது வேணும் ஒண்ணுமே கேட்கல. அதே மாதிரி நம்மளும் பெருமாள் கிட்ட இது வேணும் அது வேணும்னு கேட்கக்கூடாது. பெருமாளே நீ எனக்கு என்ன பண்றியோ பண்ணு அப்படின்னு சொல்லி தான் நம்மளும் கேட்கணும் பெருமாள் கிட்ட. அப்ப பெருமாளே நமக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் அவரே நமக்கு பண்ணி கொடுத்துருவார். அதே மாதிரி விபீஷணன் கேட்கவே இல்லை. ரங்கநாத பெருமாளை ஏழை பண்ணி கொடுத்து நீ இதை கொண்டு போய் லங்கையில வச்சு ஆண்டன்று அப்படின்னு சொல்லி கொடுக்குறார் ராமர் விபீஷணனுக்கு. விபீஷணனும் அதை சந்தோஷமா ஏத்துக்கண்டு இப்படி ஆகாச மார்க்கத்துல பறந்து வந்துட்டே இருக்கார். வந்துட்டே இருக்கிற போதும் சாயந்தர நேரம் ஆயிடுறது. அவருக்கு சந்தியாவந்தனம் பண்ணணும் இல்லையா? டெய்லி சந்தியாவந்தனம் எல்லாம் பண்ணின்னு இருந்தோம்னா பெருமாளுக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடுவார். நமக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுப்பார் அவரே. அந்த மாதிரி பெருமாள் ஏழை பண்ணின்னு வந்துட்டே இருக்கிற பொழுது கீழே பார்க்கிறார். பார்த்தா காவிரி அப்படியே கரை புரண்டு ஓடின்னு இருக்கா. பக்கத்துல ஒரு மணல் திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே சுற்றி எல்லா இடமும் ஒரே சோலை வனமாக இருக்கு. பச்சை பசேல்னு மரங்களும் செடி கொடிகளும் பூத்து குலுங்கிண்டு அவ்வளவு அழகாக இருந்திருக்கு எல்லாம். பார்த்த உடனே விபீஷணனுக்கு ஒரே சந்தோஷம். ஆஹா, இந்த இடத்துல பெருமாளை ஏழை பண்ணிட்டோம், நம்ம சந்தியாந்தனம் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறார். அப்படின்னு நினைச்சிட்டு பெருமாளை அங்கே ஏழை பண்ணுறார். அங்கே ஏழை பண்ணிட்டு இவர் சந்தியாந்தனம் முடிச்சுட்டு பெருமாளை ஏழை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறார். ஆனால் ஏழை பண்ண முடியல. அந்த இடத்துலேருந்து பெருமாள் அங்கேயே பெருமாளும் என்ன பண்ணிட்டார், ஆஹா இந்த இடமா நன்னா இருக்கு, விபீஷணனை நினைச்ச மாதிரியே நன்னா காவிரிக்கார புரண்டு ஓடுறா, சோலை வனமா இருக்கு, நம்ம இங்க சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னுட்டு பெருமாளும் நினைக்கிறார். இந்த சமயத்துல என்ன இருக்கு, தர்மவர்மா அப்படிங்கிற ஒரு ராஜாவும் அந்த இடத்துக்கு அப்ப வரப்பொழுதும் இந்த பெருமாளை நம்மளும் ஆராதனை பண்ணணும்னு அவர் ஏற்கனவே தபஸ் இருந்துட்டு இருக்கார். அந்த தர்மவர்மாவுடைய தபஸை மெச்சி தான் பெருமாளும் இங்க ஏழணும்னு நினைச்சுண்டு விபீஷணன் மூலமா அங்க ஏழிட்டார். ஏழினதுக்கு அப்புறம் சரின்னு அந்த பெருமாள் அங்க அந்த இடத்த விட்டு நகராததுனால விபீஷணன் ஆகா இந்த பெருமாளை இப்படி நம்மளால லங்கைக்கு எடுத்துன்னு போக முடியலையே அப்படின்னு விபீஷணனுக்கு ஒரு கஷ்டம். ஆனாலும் பெருமாளை தூக்கினா தூக்க முடியல, என்ன பண்றது சரின்னு அவர் அங்கேயே வச்சு அந்த தர்மவர்மாவுடைய ஆசையை பெருமாள் ஆசைக்கு அனுகிரகம் பண்றார். அதனால அந்த இடத்துலயே அப்படியே பெருமாள் ஏழிடுறார். அந்த பெருமாள் தான் இன்னைக்கு நம்ம ஸ்ரீரங்கத்துல சேவிச்சுன்னு இருக்கிற பெரிய பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பெரிய பெருமாள் எதுல சயனிச்சுன்னு இருப்பார்? ஆதிசேஷன்ல. அந்த ஆதிசேஷன்ல சயனிச்சுன்னு இருக்கிற பெருமாள் தான் பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கநாதர். அவர் பக்கத்திலேயே உற்சவர்னு இருப்பார். அவர் நம்பெருமாள் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா நம்பெருமாள் எழுதியிருப்பாருங்க. இப்போ இந்த நம்பெருமாள் அப்படிங்கிறவர் ராமராகவும் சயனிச்சுன்னு இருக்காரே பெரிய பெருமாள், அவர் தான் ஸ்ரீரங்கநாதர் அப்படிங்கிறவரும் நம்ம இன்னைக்கும் போய் ஸ்ரீரங்கத்துல சேவிச்சுன்னு இருக்கோம். நம்ம இப்ப இந்த ஸ்ரீராம நவமி உற்சவம் கொண்டாடின்னு இருக்கோம் இல்லையா? இந்த சமயத்துல ராமர் எப்படி ஆராதனை பண்ணினார், எப்படி ரங்கநாதர் ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்ப கொஞ்சம் அதில் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அதுக்கோசரம் தான் சொன்னேன். இப்போ நம்ம இந்த ஸ்ரீராம நவமி உற்சவத்தை நன்னா கொண்டாடி ரங்கநாதரையும் ராமரையும் ஸ்ரீரங்கத்துல போய் நன்னா சேவிச்சு, அயோத்தியிலையும் வந்து ராமரை நன்னா சேவிச்சு, ராமர் ஸ்ரீ ரங்கநாதர் எல்லாருமே ஸ்ரீமன் நாராயணன் தான் சேவிச்சோம், அவளுடைய அனுகிரகத்தை பெற்றோம் அப்படின்னா நமக்கு பெருமாள் நல்ல சுபிக்ஷத்தை கொடுத்து யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுத்து அனுகிரகம் பண்ணுவார். இப்போ நம்ம ஸ்ரீரங்கத்துக்கு ரங்கநாதர் எப்படி வந்தார் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டோம். மீதியும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாமா? ஓகேயா?